வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குள் உள்ளம் திறவாயோ. வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குள் உள்ளம் திறவாயோ. பாவியை ஒருபோதும் தள்ளாத நேசர் வாவென்று உன்னை அழைக்கிறாரே. பாவியை ஒருபோதும் தள்ளாத நேசர் வாவென்று உன்னை அழைக்கிறாரே. வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குள் உள்ளம் திறவாயோ. அற்ப வாழ்வை நித்திய வாழ்வு என்றெண்ணி தற்பரண்டயவை தள்ளிடலாமா? அற்ப வாழ்வை நித்திய வாழ்வு என்றெண்ணி தற்பரண்டயவை தள்ளிடலாமா? நினையாத நேரம் மரணம் சந்தித்தால் நித்தியத்தை எங்கு நீ கழிப்பாய்? நினையாத நேரம் மரணம் சந்தித்தால் நித்தியத்தை எங்கு நீ கழிப்பாய்? வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குள் உள்ளம் திறவாயோ. வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குள் உள்ளம் திறவாயோ. எனக்கு அன்பாண்டவர்களே, வெளிப்படுத்தல் 3:20 நம்ம வாசிக்கிறோங்க. இதோ வாசல் அண்டை நின்று நான் கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் உட்பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாங்க. ஆமாங்க, நம்மளுடைய இதயம் என்னும் மனக்கதவை இயேசு கிறிஸ்து எப்போதும் தட்டிட்டு தாங்க இருக்கிறாரு. நம்ம தான் அநேக நேரங்கள் ஆண்டவரே எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆண்டவரே எனக்கு நிறைய வேலைகள் பார்க்க வேண்டியது இருக்கு, நீங்க அப்புறமா வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை அனுப்பி விட்டுறோங்க. நம்ம ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு கதவை திறக்கும் போது அவர் நம்மளோடு உடன்படிக்கை பண்ணி நம்மளோட வாழ்வை ஆசீர்வதித்து அடுத்த கட்டங்களுக்கு உயர்த்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறாருங்க. எனவே என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் பாடி ஆண்டவரை ஆராதிங்க. ஒருவேளை நீங்க ஆதரவு இல்லாம இருக்கலாம், ஒருவேளை ஆண்டவரே என்னோட வாழ்க்கையில நிறைய துக்கங்கள் இருக்குன்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம். என்னோட கூட சேர்ந்து நீங்களும் பாடி இந்த வரிகளை பாடி கர்த்தரை ஆராதனை செலுத்துங்க. அவர் உங்களோட வாழ்வில கிரியை செய்ய உண்மையுள்ளவரா இருக்கிறாருங்க.
ஆதரிப்பார் யாரும் இல்லை என்றெண்ணி ஆதரை மீதினில் அலைந்திடுவாயே. ஆதரிப்பார் யாரும் இல்லை என்றெண்ணி ஆதரை மீதினில் அலைந்திடுவாயே. காணாத ஆட்டை தேடி வந்த மேய்ப்பர் கண்டுன்னை மந்தையில் சேர்த்திடுவார். காணாத ஆட்டை தேடி வந்த மேய்ப்பர் கண்டுன்னை மந்தையில் சேர்த்திடுவார். வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குள் உள்ளம் திறவாயோ. வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குள் உள்ளம் திறவாயோ. பாவியை ஒருபோதும் தள்ளாத நேசர் வாவென்று உன்னை அழைக்கிறாரே. பாவியை ஒருபோதும் தள்ளாத நேசர் வாவென்று உன்னை அழைக்கிறாரே. வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குள் உள்ளம் திறவாயோ. வாசலண்டை நின்று ஆசையாய் தட்டும் நேசர் இயேசுவுக்குள் உள்ளம் திறவாயோ. எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம்முடைய இருதயமாகிய மனக்கதவை ஏசப்பாவுக்கு திறந்து கொடுக்கும்போது அவர் நம்முடைய இருதயத்திற்குள்ள வந்து நம்மளோட வாழ்வை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்து அவர் வாழும் ஆலயமாக நம்ம மாற்றுவாருங்க. அவர் ஆளும் ஆலயமாக நம்ம இருக்கும்போது அவருடைய ஆலயத்தை அவர் பாதுகாத்து பராமரித்து ஆசீர்வதித்து தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து அவர் நடத்த உண்மையுள்ளவராக இருக்கிறாருங்க. எனவே மனக்கதவை கர்த்தருக்கு திறந்து கொடுப்போம். கர்த்தருடைய ஆலயமாய் மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.